திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பிரான்ஸ் தேசத்தில் திடீரென அவசர பிரகடன நிலை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணத்தை கூறி இதற்காக கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பிரான்சுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற தீவு நியூ கலிடோனியா என்று அழைக்கப்படுகிறது. இது சுமார் பதினேழாயிரம் கிலோமீட்டர் பிரான்ஸ் தேசத்திலிருந்து தொடர்ந்து தென்மேற்கு பசிபிக் கடலில் அமைந்திருக்கிறது. இங்கே கனாக்கின பழங்குடியின மக்களும் அதே போல பிரெஞ்சு குடியிருக்கக்கூடிய வாசிகளும் அங்கே அதிகமாக இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கனாக் பழங்குடியின மக்கள் இந்த பிரெஞ்சு மக்களுக்கும் இடையிலேயும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து நிலவி வருகிறது. குறிப்பிடத்தக்க ஒரு காரியம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த நியூ கலிடோனியா என்கிற பகுதியானது பிரான்சுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலிருந்து எப்பொழுது இணைக்கப்பட்டதோ அந்த நூற்றாண்டிலிருந்தே தொடர்ந்து பிரெஞ்சு குடியிருப்பவர்களுக்கும் அதே போல இந்த பழங்குடியினருக்கும் இடையிலே அதிகப்படியான மோதல்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. கடந்த நாளிலே பிரான்ஸ் நாடாளுமன்றத்திலே சட்டம் ஒன்று இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் அங்கே நடைபெறக்கூடிய தேர்தலில் அங்கே குடியிருக்கிற பிரெஞ்சு காலனித்துவவாசிகள் வாக்களிப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிய வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள பழங்குடியின மக்கள் தங்களுடைய வாக்குகள் பாதிக்கப்படும் என்றும் தங்களுடைய வாக்குகள் நீர்த்து போகும் என்றும் சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எழுப்பியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக கலவரமாக வெடித்து பிரெஞ்சு கடைகள் தீ வைக்கப்பட்டு அதே போல பிரெஞ்சு அவர்களுடைய வீடுகளும் தீ வைக்கப்பட்டு அதிகப்படியான ஒரு கலவரம் நிறைந்த ஒரு பூமியாக அந்த குறிப்பிட்ட மாகாணம் காணப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட நியூ கலிடோனியா பகுதி காணப்படுவதினாலே பிரான்ஸ் தேசத்திலே அவசர பிரகடன நிலையை பனிரெண்டு நாட்களுக்கு பிரான்ஸ் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆகவே இந்த பிரெஞ்சு குடியிருப்பவர்களுக்கும் அதே போல பழங்குடி கனாக் இன மக்களுக்கும் இடையிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று கொண்டிருந்த இந்த மோதல் தற்போது ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு போர் போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதிலே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட அசாதாரணமான சூழ்நிலை இங்கு மாற்றி அமைக்கப்பட ஒரு சமாதான சூழ்நிலை கர்த்தர் கொண்டு வர, தொடர்ந்து கலவரங்கள் உயிரிழப்புகள் நேரிடாதிருக்க பாரத்தோடு பிரான்ஸ் தேசத்திற்காக, குறிப்பாக இந்த நியூ கலிடோனியா என்று சொல்லப்படுகிற இந்த பகுதிக்காக, மூன்று மாகாணங்களாக இருக்கிற இந்த பகுதிக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பிரான்ஸ் தேசத்தின் நியூ கலிடோனியா பகுதியிலே ஆண்டவரே கனாக் இன பழங்குடியினருக்கும் அங்கே உள்ள பிரான்ஸ் குடியிருப்பாளர்களுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மோதல்னாலே ஒரு மிகப்பெரிய கலவர பூமியாக அந்த இடம் மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை அறிந்து அதற்காக ஜெபிக்கிறோம். வன்முறையும் கலவரத்தையும் தூண்டி சமாதான குலைச்சலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். தேசங்களுக்கு இடையிலே நாங்கள் இதுவரை இல்லாத அளவு ஒரு சமாதானமற்ற சூழ்நிலை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, சமாதானத்தை கொண்டு வரும்படியாக பூமிக்கு வந்த தேவன் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே தேசத்திலே காணப்படுகிற தேசங்களில் காணப்படுகிற சமாதான குலைச்சல்கள் மாற ஜெபிக்கிறோம். குறிப்பாக நியூ கலிடோனியா பகுதியில் காணப்படுகிற இந்த வன்முறை கலவரங்கள் முற்றிலும் ஆண்டவரே தடுத்து நிறுத்தப்பட்டு ஒரு சமாதான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. இயற்றப்பட்டிருக்கிற இந்த சட்டத்தினால் உண்டாகிற ஆண்டவரே தீமைகள் நீக்கப்பட்டு அரசாங்கம் இதிலே கவனம் செலுத்தி ஆண்டவரே தகப்பனை ஒரு நல்ல முடிவெடுக்க சமாதான சூழ்நிலை உண்டாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.